அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலை. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Tamil Islamic Dawah channel. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கொடுத்துருங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். யார் யாரெல்லாம் மன கஷ்டத்துலையும் மன வேதனையிலையும் கூட அல்லாஹ் புகழ்ந்து அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட் பண்ணுறீங்களோ, அல்லாஹால உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் செழிப்பாக்கி சிறப்பாக்கி பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன்னு சொல்லிருங்க இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு நம்மளுடைய ஒவ்வொரு வீடியோவும் பயானும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, பயன் தரக்கூடியதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் மற்றவங்களும் இந்த அமலை பார்த்து செய்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். அதனால மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு தெரிஞ்சவங்க எவ்வளோ பேர் கஷ்டத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு அல்லாஹத்தாலா இந்த ஒரு அமலின் மூலம் உதவி செஞ்சுட்டான் அப்படின்னா அதனுடைய நன்மை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதற்குரிய நற்கூலியை அல்லாஹத்தாலா நாளை மறுமையில் நமக்கு கொடுத்தே தீருவான். அதனால் அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ்வுக்காக ஒரு பத்து நிமிடம் ஒதுக்கி இந்த பயானை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அல்லாஹத்தாலா இந்த ஒரு பயான் மூலமாக கூட நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நேர்வழி வச்சுருக்கலாம். அதுவும் இன்றைய ஜும்மா நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள், துவாக்கள் கபூலாகக்கூடிய நாள். இந்த ஜும்மா நாளில் நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் அனைத்தும் கபூலாகக்கூடிய ஒரு நேரம் இருக்குது. அதை பற்றின ஒரு ஹதீஸும் இருக்குது. நம்ம நப்சோலை செல்லம் அவங்க வாக்குறுதி கொடுத்த நேரம்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட நமக்கு துவாக்கள் கபூலாகக்கூடிய நேரத்தில் துவாக்கள் கபூலாகக்கூடிய திக்ருகளை கொண்டு அல்லாஹிடத்தில் நம்ம உதவி தேடணும் அப்படின்னா நிச்சயம் அல்லாஹத்தாலா நமக்கு உதவி செய்வான். நமக்கு வேண்டியதை நமக்கு கொடுப்பான். நம்மளுடைய கவலைகள், கஷ்டங்கள், கண்ணீரை நமக்கு துடைப்பான். அப்படிப்பட்ட ஜும்மா நாளில் தான் இருக்கும். இந்த ஜும்மா நாளில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அல்லாஹத்தால நம்ம நப்சோலை செல்லம் அவங்களுக்கும் அவங்களுடைய உம்மத்துகளாகிய நமக்கும் வந்து இந்த ஜும்மா நாளை சிறப்பான ஒரு நாளாக நமக்கு நியாமத்தாக ஒரு கொடுத்துருக்கான். இந்த ஜும்மா நாளை சிறப்பிக்கும் விதமாக நம்ம அதிக அதிக அமல்கள் செய்வோம். நிறைய திக்ருகள், நிறைய சூறாக்கள் ஓதுவோம். ஆனால் நீங்கள் இந்த நான்கு திக்ருகளை நீங்கள் ஓதுனாலே அல்லாஹத்தாலா அவ்வளவு நன்மைகளை நமக்கு தரான். இன்னும் நம்மளுடைய ஹலாலான ஹாஜத்துக்களை நமக்கு நிறைவேற்றி தரான். இன்னும் சொல்லப்போனால் இந்த திக்ரு ஓதுன ஒவ்வொருத்தருக்கும் பலன் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு வார்த்தைன்னே சொல்லலாம். இந்த வார்த்தை அல்லாஹத்தாலாவினுடைய ஒரு திருப்பெயர், ஒரு இஸ்மினே சொல்லலாம். இப்படி பலருக்கும் பலனை கொடுத்துருக்கு. அல்லாஹ் அக்பர். நிறைய பேர் பலனடைஞ்சிருக்காங்க. இதனுடைய பொருளே அவ்வளவு சிறப்பான பொருள். இந்த ஒரு திக்கரை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எப்போ நீங்கள் கொண்டு வரீங்களோ அல்லாஹத்தாலா உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்கி வைப்பான். இந்த திக்கரை பற்றின நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா மற்ற நாட்களில் செய்யக்கூடிய அமல்களை விட நம்ம இந்த ஜும்மா நாட்களில் செய்யக்கூடிய அமல் மேலானது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு துவா கபூலாகக்கூடிய ஒரு நாள், இன்னும் அல்லாஹ்வினுடைய உதவி நமக்கு கிடைக்கும் நாள், நம்மளுடைய தேவைகள் அல்லாஹத்தால நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு நாள். இன்னும் நெருக்கடியான சூழ்நிலையில் இருக்கிறோம், இன்னும் வெளியே சொல்ல முடியாத பிரச்சனையில் இருக்கோம் அப்படின்னா அதிலிருந்து அல்லாஹத்தால நமக்கு வெளியே கொண்டு வரக்கூடிய ஒரு நாள்னு நினச்சி இன்ஷால்லா இந்த ஜும்மாவுடைய நாளை சிறப்பிங்க.
ஏன்னா நம்ம ஓதக்கூடிய சலவாத்துக்கள் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எடுத்து காட்டப்படக்கூடிய ஒரு நாள். இன்னும் இந்த ஜும்மா நாளில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க படைக்கப்பட்ட நாளும் இதுதான், அவங்க மரணம் அடைஞ்ச நாளும் இதுதான். இன்னும் கியாமத் நாள் நமக்கு வரும் இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு நாள் நமக்கு இந்த ஜும்மா நாளில் தான் வரும்னு சொல்லி நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸில் சொல்லியிருக்காங்க. இப்படி முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா இந்த ஜும்மாவுடைய நாளில் நமக்கு நடத்தி காட்டிகிட்டு இருக்கான். அப்படிப்பட்ட இந்த ஜும்மா நாளில் இன்ஷா அல்லாஹ் நம்ம நிறைய அமல்கள் செய்கிறத விட்டுட்டு இந்த நான்கு திக்ருகளை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் வலியுறுத்தி நீங்கள் கேட்கும்போது, இதன் மூலம் நீங்கள் உதவி தேடும்போது இந்த ஜும்மா நாளின் பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் தஆலா உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தருவான். ஏன்னா நம்ம இந்த நான்கு திக்ருகளுமே அல்லாஹ்விற்கு ரொம்ப ரொம்ப விருப்பமான திக்ருகள். இந்த திக்ருகளை செய்கிறதுக்கு ஒழு தேவையில்லை, எந்த நேரத்துலையும் செய்யலாம், வேலை செஞ்சுக்கிட்டே இப்படி எந்த நேரத்துலையும் செய்யலாம். அதுவும் இந்த நாளில் ரொம்ப ரொம்ப சக்தி பெற்ற திக்ராக இந்த திக்ரு இருக்குது. இதனுடைய சிறப்பு, இதனுடைய நன்மை எல்லாத்தையும் நம்ம வந்து அனுபவிக்கலாம். இன்னும் நம்ம எதிர்பார்த்துட்ருக்க, நம்ம காத்துட்ருக்க, நம்முடைய வாழ்க்கையில் நடக்கணும்னு நினச்சிட்ருக்க ஒவ்வொரு விஷயங்களையும் தேவைகளையும் அல்லாஹ் தஆலா நடத்தி காட்டுவான். வாழ்க்கையில் அதிசயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு திக்ருனே சொல்லலாம். இன்னும் நம்மளுடைய அமல்கள் இந்த ஜும்மாவுடைய நாளில் தான் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இந்த ஒரு ஜும்மாவுடைய நாளை நம்ம அமல்களால் அலங்கரிக்கணும். வேலை, தொழில், திருமணம், பணம், செல்வ பிரச்சனை, இப்படி இதெல்லாமே வந்து அதிகமாக வேணும், செல்வம்லாம் நமக்கு வந்து அதிகமாக வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம பரக்கத்தை கேட்போம் அல்லாஹ்விடத்தில். நம்ம தொழிலில், வியாபாரத்தில் ஹலாலா ஹலாலான ஒரு முறையில் அல்லாஹ்விடத்தில் நம்ம வந்து பொருளாதார ரீதியாக நம்ம அதிகமான செல்வம் நம்ம கேட்போம். அதுவும் இந்த துன்யாவுடைய வாழ்க்கையில் பொருளாதாரம் பொருளாதாரம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா இருக்குது. அப்படிப்பட்ட பரக்கத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு தரான். மகிழ்ச்சி, நிம்மதி, இது எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா நமக்கு நசீபாக்குறான். இன்னும் இந்த பிரச்சனை, அந்த பிரச்சனை, இப்படி எல்லாத்துக்கும் இதை வந்து ஓதலாம். எனக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ எல்லா பிரச்சனைகளையும் நீயத்து வச்சு இந்த பிரச்சனைகள் நீங்குவதற்காக யா அல்லாஹ் இதை நான் ஓதுறேன், எனக்கு இந்த பிரச்சனைகளை விட்டும் நீ நீக்கு ரஹ்மானே அப்படின்னு நீங்கள் நீயத்து வச்சு ஓதணும். இன்னும் அல்லாஹ் தஆலா நற்செய்திக்காக தான் நம்ம அனைவருமே எதிர்பார்த்துட்ருப்போம் இன்ஷா அல்லாஹ். இன்றைய நாள் முழுவதும் அதிகமாக இந்த ஒரு திக்ரை நீங்கள் அதிகமாக ஓதுங்க. ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த வார்த்தையை ஒரு முறை ஓதி தான் பார்க்கலாமே அப்படின்னாவது நீங்கள் இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் ஓத தொடங்குங்க. தேவைகளை நீயத்து வச்சு ஓதுங்க. அல்லாஹ் தஆலா நிச்சயம் உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தருவான். ஏன்னா இந்த துன்யாவுடைய வாழ்க்கையில் கடன் பிரச்சனைகளாக இருக்கட்டும், உடல் சம்மந்தப்பட்ட மனம் சார்ந்த நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா நிறைய சகோதர சகோதரிகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தேவைகள், உங்களுடைய கஷ்டங்களை என்கிட்ட ஷேர் பண்ணி துவா செய்ய சொல்கிறீங்க. நிச்சயம் எனக்கு நான் எப்படி துவா செய்வேனோ அதே போல் தான் என்னுடைய துவாவில் உங்களையும் நான் சேர்த்துருக்கேன். அதனால் கவலையப்படாதீங்க. அல்லாஹ் தஆலா கண்டிப்பாக நமக்கு உதவி செய்வான்ற முழு நம்பிக்கையோட, உறுதியோட, ஈமானோட இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யுங்க. அதுவும் இந்த ஜும்மா நாளில் அல்லாஹ் மேலே முழு ஈமானோட ஒரு அமலை ஒரு அமலை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அந்த அடியானினுடைய துவாக்களை அல்லாஹ் தஆலா கபூலாக்குறோம்.
இன்னும் இந்த ஜும்மா நாளில் ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் ஒரு அடியான் எதை கேட்டாலும் அல்லாஹ் தஆலா கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி துவா கபூலாகக்கூடிய நேரத்தை நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸின் மூலம் அறிவிச்சிருக்காங்க. பல ஆலிம்கள் மகான்மார்கள் இந்த நேரம் எதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்கன்னா ஹதீஸில் குறிப்பிடுறாங்க, அசரை தொழுது முடிச்சுட்டு அசருக்கும் மகரீபுக்கும் இடைப்பட்ட அந்த நேரத்தில் நீங்கள் துவா கேட்டிங்கன்னா அந்த துவா கபூலாகும்னு சொல்லி பல ஆலிம்கள் ஹசரத்மார்கள் மகான்மார்கள் நமக்கு குறிப்பிடுறாங்க. அப்போது இன்றைய ஜும்மா நாளில் நீங்கள் மா அசரை தொழுது முடிச்சுட்டு அதே அமர்வில் இன்ஷா அல்லாஹ் யார்கிட்டையும் பேசாமல் தனிமையில் இந்த ஒரு அமலை நீங்கள் செஞ்சு முடிக்கணும். மொதல் விஷயம் அல்லாஹ்வை புகழும் விதமாக யார் தொழுகைக்கு பிறகு அல்லாஹ்வை புகழ்ந்து நீங்கள் நபி மேலே செலவாத்தி ஓதி நீங்கள் வேண்டியதை கேளுங்க, உங்களுக்கு கொடுக்கப்படும், நீங்கள் துவா செய்யுங்க, அது கபூல் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்காங்க. அதனால் இதன் அடிப்படையில் மொதல் விஷயம் அல்லாஹ்வை புகழும் விதமாக அவனுடைய ரஹ்மத்தின் மீது நம்ம ஆதரவு வச்சு இந்த ஒரு திக்ரை அதிகமாக ஓதுங்க. அந்த திக்ரை தான் அல்லாஹும் மர்ஹம்னா பி ரஹ்மத்திக்க யா அர்ஹமர் ராஹிமீன், அல்லாஹும் மர்ஹம்னா பி ரஹ்மத்திக்க யா அர்ஹமர் ராஹிமீன். இது ரொம்ப பெருசாக இருக்குது, என்னால் ஓத முடியல அப்படின்றவங்க இன்ஷா அல்லாஹ் யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படிங்கிற இந்த துவா கபூலாகக்கூடிய வார்த்தையாவது குறைஞ்சபட்சம் நூறு முறை ஓதிக்கோங்க. இரண்டாவது சலவாத்து, உங்களுக்கு தெரிஞ்ச எந்த சலவாத்தாக இருந்தாலும் நூறு முறை ஓதுங்க. ரொம்ப எளிமையான இலகுவான சலவாத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா சல்லல்லாஹு அலா முஹம்மத் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிங்கிற இந்த சின்ன சலவாத்து, இதை நூறு முறை ஓதிக்கோங்க. மூன்றாவது விஷயமாக பாவ மன்னிப்பு, இஸ்திக்ஃபார் மூலம் நிறைய வாழ்க்கையில் பலனடையணும். ஏன்னா அல்லாஹ் தஆலா பலவிதமான விஷயங்களை நமக்கு தரான், நல்ல விஷயங்களை. நான் ஏற்கனவே ஒரு பதிவில் போட்டிருப்பேன், இதற்கு முந்தைய பதிவில் இஸ்திக்ஃபார் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா இருக்குது. நம்ம வாழ்க்கையில் நிறைய கவலைகளாக இருக்குது, கஷ்டங்களாக இருக்குது, இன்னும் நம்மளுடைய துவாக்கள் நமக்கு கபூல் ஆகலை, நிறைவேறலை, எனக்கு இந்த விஷயம் நடந்தே ஆகணும்னு நினைக்கிறவங்க இஸ்திக்ஃபார் அதிகமாக செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்களே நினச்சி பார்க்காத அளவுக்கு அல்லாஹ் தஆலா அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவான். இஸ்திக்ஃபார் அப்படின்னும் போது அஸ்தக்ஃபிருல்லா அப்படிங்கிறத நீங்கள் பொருள் உணர்ந்து அதிகமாக ஓதலாம், இல்லை அல்லாஹும் மகஃபிர்லி அப்படிங்கிறத ஓதலாம். உங்களுக்கு எது இலகுவாக இருக்கோ அதை இன்ஷா அல்லாஹ் நூறு முறை ஓதிக்கோங்க. நான்காவதாக தான் அல்லாஹ் தஆலாவினுடைய மிகப்பெரிய இஸ்மாகிய இன்னும் துவா கபூலாகக்கூடிய இன்னும் ஒவ்வொருத்தரும் இதன் மூலம் பலனடைஞ்சிருக்காங்க. அதனால் இந்த ஒரு திக்ரை இன்ஷா அல்லாஹ் நூறு முறை ஓதுங்க. நூறு முறைக்கு மேலே நீங்கள் ஓதுனாலும் அல்லாஹ் தஆலா உங்களுடைய தேவைகளை கபூலாக்குவான். முழு ஈமானோடு ஓதுங்க. அந்த வார்த்தை தான் அல்லாஹு அல் முஸ்தஆனு, அல்லாஹு அல் முஸ்தஆனு. இதனுடைய பொருளே அல்லாஹ்வே உதவி தேடப்படக்கூடியவன். இந்த ஒரு வார்த்தையை பற்றின சிறப்பை நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்லியிருக்காங்க. பல விஷயங்கள்ல அல்லாஹ் தஆலா மறைமுகமாகவும் சொல்லியிருக்கான். அப்போது இதை வந்து இந்த வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா சூரா யூசுஃபில் பதினெட்டாவது வசனமாக வருது. நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதுன ஒரு வசனமாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் துவா கபூலாகக்கூடிய நாளில் இந்த துவா கபூலாகின இன்னும் பலருக்கும் பலனளித்த இந்த ஒரு திக்ரை நம்ம திக்ரு செஞ்சு கேட்கக்கூடிய துவாக்கள் நமக்கு மறுக்கவே படாது. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு திக்ரு.
இன்ஷா அல்லாஹ் இந்த திக்கரை நீங்கள் அதிகபட்சமாக நீங்கள் எவ்வளோ ஓத முடியுமோ அவ்வளோ தூரம் ஓதிட்டு நேராக அல்லாஹு அக்பர் அப்படின்னு சஜிதாவில் போய் உங்களுடைய துவாக்களை நீங்கள் கேட்டு பாருங்கள். அல்லாஹ் தாலா அந்த துவாக்களை கபூலாக்குவான். இன்றைய ஜும்மா நாள்லேருந்து நீங்கள் இந்த ஒரு அமலை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுவாங்க. அல்லாஹால மூன்று நாட்களில் அல்லது அடுத்த ஜும்மாவுக்குள்ளே உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தருவான். இதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. ஏன்னா அல்லாஹ்வை புகழ்கிறோம், அல்லாஹ் செய்யக்கூடிய அமலான அந்த சலவாத்தை நம்ம ஓதுறோம், இன்னும் இஸ்திக்ஃபார் செய்கிறோம், இன்னும் அல்லாஹ்வின் புறத்தில் மிகப்பெரிய ஆகுமான விருப்பமான வார்த்தையை கொண்டு அல்லாஹ்வை நம்ம அழைக்கிறோம். அப்போ இத்தனை விஷயங்களை சொல்லி நம்ம அல்லாஹ்விடத்தில் துவா கேட்கும்போது நிச்சயம் அல்லாஹத்தில் அந்த துவாவை மறுக்கவே மாட்டான். ஏன்னா நம்ம சிறப்பான நாளில் இருக்கோம், சிறப்பான நேரத்தில் இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலின் மூலம் நீங்கள் நெருங்கி அல்லாஹ் இடத்துல பலனடையணும் நானும் இன்ஷா அல்லாஹ் துவா செய்கிறேன். அதிகமாக நம்ம இந்த மாதிரி அமல்களை கொண்டு அல்லாஹ்வை நெருங்கணும் அப்படின்னா நம்ம தேவைகளும் நிறைவேறும், நமக்கு அல்லாஹ் பாவ மன்னிப்பையும் நமக்கு வழங்குவான். இன்னும் நம்மளுடைய பிரச்சனைகளும் நம்மளை விட்டு நீங்கும். எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், நோய் சம்மந்தப்பட்டது, கடன் சம்மந்தப்பட்டது, திருமணம் தடையாயிட்டிருக்கு, இப்படி எந்த விஷயமா இருந்தாலும், குழந்தை பாக்கியத்துக்காக இல்லை நான் சொல்லாத வேறு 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 விஷயங்கள் இருக்குது அப்படின்னாலும் அல்லாஹ் அதையும் கபூலாக்குவான். ஏன்னா அது அனைத்தையும் அவன் வந்து அறியக்கூடியவனாக இருக்கிறான். அதனால் கண்டிப்பாக நம்பிக்கையோட இன்ஷா அல்லாஹ் இந்த இந்த ஒரு அமலில் ஒரு விஷயம் நமக்கு என்னென்னா நம்பிக்கையோட எந்த ஒரு அமலாக இருந்தாலும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அல்லாஹ் தஆலா அதில் வெற்றியை கொடுக்கும் இன்ஷா அல்லாஹ். கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். நோயற்ற வாழ்வையும் செழிப்பான பொருளாதாரத்தையும் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன் ஆமீன்னு சொல்லிருங்க இன்ஷா அல்லாஹ். இதில் நம்ம வந்து நாம மட்டும் பலனடையலாமல் மற்ற நல்லடியார்களும் பலனடையணும் இல்லையா? அதனால் அதிகமாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு தெரிஞ்சவங்க எவ்வளோ பேர் கஷ்டத்தில் இருப்பாங்க. அல்லாஹ் தஆலா இந்த ஒரு அமலின் மூலம் அவங்களுடைய கஷ்டங்களை தீர்த்துட்டா அப்படின்னா அதனுடைய நன்மையும் நாளை மறுமையில் நமக்கு நற்கூலியாக அல்லாஹ் தஆலா தருவான் கபர் வரைக்கும். அதனால் அதிகமாக ஷேர் பண்ணுங்கள் நன்மையை நியத்து வச்சு. இன்னும் இது போன்ற நிறைய விஷயங்களை, இஸ்லாம் சம்மந்தப்பட்ட, தீன் சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்களும் தினமும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் பலனடையணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நம்ம தினமே பதிவு போட்டு கொண்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா ஃபித்தாரைன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.